Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மனித புதைகுழி விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்து. மின் கட்டணத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு. அநுர அரசின் மற்றுமொரு அதிரடி, பதற்றத்தில் பல சிறை அதிகாரிகள். கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பதினைந்து பேர் காயம். நிலவும் சீரற்ற காலநிலை, திறக்கப்பட்டுள்ள வான்கதவுகள். இஸ்ரேலிய சபாத் மையங்களுக்கு விசேட பாதுகாப்பு, விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல். ஜனாதிபதி ஜெர்மனியை சென்றடைந்தார். இன்று பிற்பகல் ஜெர்மன் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. யாழில் இளைஞன் மீது வாள்வெட்டு, வன்முறை கும்பல் அட்டூழியம். இனி விரிவான செய்திகள். கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பதினைந்து பேர் காயம், பத்து வாகனங்கள் சேதம். மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து ஒன்று அவிசாவளை பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் பதினைந்து பேர் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் பத்து வாகனங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிகளுடன் பயணித்த பேருந்து ஒரு கொடவத்தையில் சாலையோரம் தொடராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனங்கள் மீது பின்புறமாக மோதியதால் விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் இளைஞன் மீது வாள்வெட்டு, வன்முறை கும்பல் அட்டூழியம். யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்று இளைஞன் மீது மேற்கொண்ட வாள்வெட்டு தாக்குதலில் இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏழாலை பகுதியில் சேர்ந்த இளைஞன் மீது இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த நால்வர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த சுன்னாக போலீசார் ஒருவரை கைது செய்திருக்கின்றது. மேலும் ஏனைய மூவரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கையை எடுத்துள்ள போலீசார் தாக்குதலின் முன்பகை காரணமாக இடம்பெற்றதாக தெரிவித்திருக்கின்றனர். இலங்கையில் உள்ள இஸ்ரேலிய சபாத் மையங்களுக்கு விசேட பாதுகாப்பு. நாட்டில் வசிக்கும் இஸ்ரேலிய பிரஜைகளின் மத பொழுதுபோக்கு மற்றும் உணவு மற்றும் பான நடவடிக்கைகளுக்காக நிறுவப்பட்ட சபாத் மையங்களின் பாதுகாப்பு குறித்து இலங்கை போலீசார் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி நாட்டின் பல மாவட்டங்களில் அமைந்துள்ள சபாத் மையங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வழங்க ஏற்கனவே அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் குறித்த சபாத் மையங்களுக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்கள் அடையாளம் காணப்படுகின்றன என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளின் கீழ் சபாத் மையங்களுக்கு வருகை தரும் இஸ்ரேலிய பிரஜைகள் பாதுகாப்பான சூழலில் தங்கள் மத மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
மேலும் இந்த இடங்களின் பாதுகாப்பை மேலும் உறுதி செய்வதற்காக தொடர்ச்சியான கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்று போலீஸ் தரப்பு கூறுகிறது. மேலும் நாட்டில் வசிக்கும் எந்தவொரு வெளிநாட்டினரின் பாதுகாப்பிற்கும் ஏதேனும் அச்சுறுத்தல் இருந்தால் அச்சுறுத்தல்களை மதிப்பிட்டு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க இலங்கை போலீஸ் தரப்பு தயாராக உள்ளது என அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் வெளிநாட்டினர் இலங்கையில் பாதுகாப்பாக தங்குவதற்கு தேவையான சூழலை உருவாக்க தாம் உறுதி பூண்டுள்ளதாக போலீஸ் தரப்பு வலியுறுத்தியுள்ளது. அநுர அரசின் மற்றுமொரு அதிரடி, பதற்றத்தில் பல சிறை அதிகாரிகள். விசேட தினங்களில் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட கைதிகளின் பட்டியலின் பெயர்கள் சேர்க்கப்படாத கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல மூத்த சிறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த தயாராகி வருகிறது. சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கைதிகளை அடையாளம் காணும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களை கைது செய்து மீண்டும் சிறையில் அடைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். சில காலமாகவே இதுபோன்ற சம்பவங்கள் சிறையில் நடந்து வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவங்கள் அனுராதபுரம் சிறையில் மட்டுமல்ல, வேறு பல சிறைகளிலும் நடைபெற்றுள்ளன. எனவே அனைத்து சிறைகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்ட கைதிகளின் பதிவுகள் ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைகள் முடிவடையும் நேரத்தில் மேலும் பல சிறை அதிகாரிகள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று மூத்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு, பதினைந்து வீதத்தால் அதிகரித்தது மின் கட்டணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக பதினைந்து வீதத்தால் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. இந்த மின் கட்டண திருத்தம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் இதனை தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் இந்த வார இறுதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அந்த வகையில் இந்த மின்சார சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான மின்சார கட்டணங்களை பதினெட்டு புள்ளி மூன்று வீதத்தால் அதிகரிக்குமாறு முன்மொழியப்பட்டிருந்தது. எனினும் தற்பொழுது பதினைந்து சதவீதத்தால் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் அனுரவிடம் சஜித் அணி வலியுறுத்தியுள்ள விடயம். வடக்கில் தொடர்ந்து தோண்டப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பில் அனுர அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும். அத்துடன் கடந்த ராஜபக்ச அரசாங்கத்தை போல் இந்த விவகாரத்தை அனுர அரசும் கிடப்பில் போடக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார வலியுறுத்தியுள்ளார்.
யாழ் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், மனித புதைகுழி அகழ்வுக்கு நிதி வழங்குவோம், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று வெறும் வார்த்தைகளை கூறிவிட்டு இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது. வடக்கில் செம்மணி உள்ளிட்ட பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி உண்மைகளை கண்டறிய அரசு முழுவீச்சுடன் செயல்பட வேண்டும். குற்றங்கள் நடந்திருப்பின் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் நீதிமன்றமும் நடுநிலையுடன் முழு கரிசனை செலுத்தும் என்று நம்புகின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை, திறக்கப்பட்டுள்ள வான்கதவுகள். மத்திய மலை நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையினை தொடர்ந்து நுவரெலியா மாவட்டத்தில் கடும் மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு முதல் நுவரெலியா மாவட்டத்தில் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக ஆறுகள், நீரோடைகள் ஆகியன பெருக்கெடுத்துள்ளன. நீரேந்தும் பிரதேசங்களில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் அதிகரித்திருக்கின்றது. இதனால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இன்று அதிகாலை திறக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் காசல்டி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர் மேலும் காசல்டி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதேவேளை நோட்டன் பிரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள விமல சுரேந்திர நீர்த்தேக்க பகுதியில் கடுமையான மழை பெய்து வருவதனால் அந்த நீர்த்தேக்கத்தில் ஆறு கதவுகள் ஊடாக நீர் வான்பாய்கின்றன. எனவே நீர்த்தேக்கத்திற்கு கீழ் தாழ் நிலப்பகுதியில் வாழும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென் கிளையார், டெவோன் ஆகிய நீர்வீழ்ச்சிகளிலும் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியை சென்றடைந்தார் ஜனாதிபதி அனுர. ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் பெர்லின் பிராண்டன்பர்க் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்திருக்கின்றார். ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மேயரின் தலைமையில் இன்று பிற்பகல் பெர்லினில் உள்ள பெல்வியூ மாளிகையில் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மேயருக்கும் இடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பு நடைபெறவுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் விசேட அதிகாரிகள் பலரும் ஜனாதிபதியுடன் இந்த விடயத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். நடுக்கடலில் தீப்பற்றி எரியும் சிங்கப்பூர் கப்பல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரபிக்கடலில் சிங்கப்பூர் கொடியுடன் கூடிய சரக்கு கப்பலில் ஏற்பட்ட தீயை அணைக்க இந்திய கடலோர காவல்படை தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. கொழும்பிலிருந்து இந்தியாவின் மும்பைக்கு சென்று கொண்டிருந்த எம் வி வான் ஹை ஐநூத்தி மூன்று என்ற கப்பலில் திங்கட்கிழமை ஒரு கொள்கலன் வெடித்ததாகவும் இதன் விளைவாக கப்பலில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பலிலிருந்து பதினெட்டு பணியாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மீட்பு பணிகளில் உதவ சிங்கப்பூரும் ஒரு குழுவை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது.
இதன் காரணமாக எண்ணெய் கசிவு ஏற்படும் அபாயம் உள்ள நிலையில் இந்தியாவின் தேசிய கடல் தகவல் சேவைகள் மையம் கேரள கடற்கரை வாழ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் நேற்று பெறப்பட்ட காணொலி காட்சிகளில் இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல்படை தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கும் போது எம் வி வான் ஹை ஐநூற்றி மூன்று என்ற கப்பலிலிருந்து அதிக புகை வெளியேறுவதை காட்டியிருக்கின்றது. கப்பலில் தீ மற்றும் வெடிப்புகள் தொடர்ந்து நிகழ்ந்து வருவதாக இந்திய கடலோர காவல்படை தெரிவித்திருக்கின்றது.